2026 புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya, the Hindu devotional app, power by Mister Gold and Jayachandran and LKS.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யதார்த்த ஜோதிடர் Shelvi அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட வருகிற 2026 புத்தாண்டு பலன்கள் பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இப்போ சார் அடுத்ததா simmam.
simmam தான் இப்போ ரொம்ப ஃபியர்ல இருக்கிறவங்க. ஏன்னா யூடியூப், இன்ஸ்டா எதில் எடுத்தாலும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு தான் மீம்ஸே போடுது. ஏன்னா சிம்ம அஷ்டமத்தில் சனி இருக்குதுன்னு சொல்லி ஒரு பயமுறுத்தி.
அஷ்டம சனி.
ஆமாம், 8ல் இருந்தால் அஷ்டமம் வரும், 4ல் இருந்தால் தான் அர்த்தாஷ்டமம் வரும்.
ஓகே. ம்.
அது தனுசுக்கு தான் அர்த்தாஷ்டமம். அஷ்டமத்தில் சனி இருக்கிறனால. பட் சிம்மத்துக்கு வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நல்ல டைம். இந்த அஷ்டமத்தில் இருக்கிற சனி ரொம்ப நல்லது பண்ணுவான்.
ம்.
அது இல்லாமல் பழைய கடன்களை பைசல்ஸ் பண்ணுவான். ஏன்னா குரு மாறுது, குரு இப்போ லாபத்தில் இருக்கிறது. சிம்மத்துக்கு வந்து பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம். 5ஆம் மாசத்துலேருந்து மே 14 தேதியிலேருந்து சூப்பராக நிறைய விஷயம் நடக்குது. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, நிறைய தங்கம் இந்த வருஷத்தில் அதிகமாக வாங்குறதுல சிம்மத்தை நான் பார்க்குறேன்.
ஓகே.
அதே போல் வீடு வாசல் வாங்குறது, இன்டீரியர் பண்ணுறது, நிறைய லேடிஸாக இருக்கிற சிம்ம ராசிக்காரங்கள் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்குறது, சின்ன சின்ன கோல்டில் வாங்குறது, டிசைன் வேர்ஸ் வாங்குறது, இதெல்லாம் அதிகமாக பண்ணக்கூடிய. ஏன்னா அப்போ பணம் வந்தால் தானே பண்ண முடியும்.
ஆமாம் சார்.
நிறைய டிராவல். ஜென்மத்தில் கேது, நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் simmam கண்டிப்பாக பார்த்துக்கணும். கேது இருந்தாவே விநாயகர் ரொம்ப முக்கியம். சிம்ம ராசிக்காரங்களை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி பிரசித்தி பெற்ற பிள்ளையார் கோயில், அதாவது இப்போ பிள்ளையார்பட்டி போங்க, ஈச்சனாரி போங்க, மணக்குள் விநாயகர் போங்க, எங்கெல்லாம் விநாயகர் நல்லா இருக்காரோ நவகிரகத்தில் கூட போனால் கூட முதல்ல விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு தெய்வத்தை பாருங்க.
ம். ம்.
எங்கே போனாலும் விநாயகரை பிடிச்சிக்கோங்க.
ம்.
அந்த விநாயகர் தான் உங்களை காப்பாற்றுவார். நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை, வயிறு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் தொந்தரவு பண்ணுமா சிம்மத்திற்கு. சிம்மத்திற்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. மக நட்சத்திரம் உள்ள இருக்கனால இந்த கேது வந்து எப்பவுமே சிம்மத்திற்கு முக்கியம். அதனால நான் சொன்ன இந்த தேகாரக்கியம், தூக்கமின்மை, ஆங்ஸைட்டி தொந்தரவுகள் இதெல்லாம் simmam பார்த்து.
ம்.
உடற்பயிற்சி பண்ணலன்னா நான் சொன்ன நெகட்டிவ் எல்லாம் வரும்.
ம்.
உடற்பயிற்சி சொன்னால் செய்துட்டாங்கன்னா நான் சொன்ன பாசிட்டிவ் மட்டும்தான் வரும். வாகனம் மாற்றுறது, ப்ரமோஷன் ஆவறது, படைப்பாளிகள் ஆவறது, மீடியாவில் பெரிய பேர் பெறுறது, அரசியலில் நல்லா வர்றது, அனுகூலம் ஏற்படுவது, தொலைதூரத்திலிருந்து நல்ல விஷயங்கள் கிடைப்பது, குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பது, கணவன் மனைவி கொண்ட காதல் அமைப்பில் இருந்த பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி ஏற்படுவது, தொழிலில் அற்புதமான காலகட்டம் ஏற்படுவது. சிம்மத்துக்கு ஒரு ஒரு விஷயமா சொல்லிக்கினே போகலாம். ஸோ காலில் ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துக்கணும் சிம்மம். ஏன் பார்த்துக்கணும்? அஷ்டமத்தில் சனி இருந்தால் வழுக்கலான இடங்கள், லேடிஸாக இருந்தால் ஹீல்ஸ் போடக்கூடாது, மார்பிள், கிரானைட்டு, இந்த உயரமான இடங்கள், வண்டியிலேருந்து இறங்கறச்ச, வண்டியிலேருந்து இறங்கறச்ச கேர்ஃபுல்லாக பார்த்துக்க.
ம். ம்.
ஸ்கிட்டாக வருது.
ஓகே.
வண்டி டிரைவர் பள்ளத்தில் போய் நிறுத்தியிருப்பார், நீங்கள் அதை பார்க்காம இறங்கிடுவீங்க, மாட்டிப்பீங்க. அப்புறம் டிரைவரை திட்டினா பிரயோஜனம், நம்ம ஃப்ராக்சர் ஆகிட்டு பிறகு. ஸோ நீங்களே முதல்ல சொல்லிடுங்க, இந்த இடத்துல போய் நிறுத்து, நான் இறங்குறேன்.
ம்.
வண்டி பார்க்கிங்கில் ஸ்டாண்டு போடுறச்ச கேர்ஃபுல்லாக போடணும். ஸ்டாண்டு ஸ்கிட் ஆகி இவங்க விழுறது, இதெல்லாம் சிம்மத்துக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ்.
ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறுமையா பதில் சொன்னதுக்கு.
aanmeegaglitz நேயர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை 2026ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு அருமையாக ஆங்கர் செய்த அமிர்தா மேடத்திற்கும் மற்றும் இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.